இவங்க மோஸ்ட்டாக சொன்னது எல்லாமே ஒரே விஷயம் சார், intercaste marriage பண்ணால் பிரிஞ்சிருவாங்க. ஏன் அப்பா அம்மா intercaste marriage தான். அன்னைக்கு அவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது. இன்னைக்கு அவங்க தனியாக சர்வை பண்ணி, நான் சட்டம் படிச்சிருக்கேன், பாப்பா டாக்டர் படிச்சிருக்கா, தம்பி படிச்சுட்டு இருக்கான், அவங்க தனியாக சர்வை பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னைய வரைக்கும் எந்த ப்ராப்ளத்துக்காகவும் எங்கள் அம்மா போய் அவங்க வீட்டில் நின்னது கிடையாது. அப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவை அலோ பண்ணலனாலுமே இன்னைக்கு எங்கள் அப்பா தான் எங்கள் அம்மா ஃபேமிலியை லீட் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க. Because first அவங்க கேஸ்ட்டை மட்டும் வச்சு டாமினன்ஸில் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பர்சனாக அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட ஃபேமிலியில் ஒரு ஆளாக இருக்கார். பர்சனலாக ஃபீல் பண்ணது என்னன்னா, நான் இந்த கம்யூனிட்டி பீப்புள்லேருந்து வந்திருக்கேன்னு தெரிஞ்சுமே என் ரூம்மேட் என்கிட்ட சொல்கிறா, நீ வந்து intercaste marriage ஃபேமிலியில் வளர்ந்துருக்க, ஸோ வந்து நீ உங்கள் அம்மா கிட்ட வளர்ந்ததுனால தான் உன்னோட ஹேபிட்டும் உன்னோட இந்த க்ரோவும் வந்து உங்கள் அம்மா கிட்ட வளர்ந்ததுனால தான் வந்துச்சு. நான் இப்படி இருக்கிறதுக்கும் இன்னைக்கு என் சோஷியல் நாலேஜுக்கும் எயிட்டி பர்சன்ட் எங்கள் அப்பா தான் காரணம். ஆனால் ஒரு ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்குன்னா, நீ வந்து ஒரு ஹையர் கம்யூனிட்டி பீப்புள் கிட்ட வளர்ந்தாதான் நீ வளர்ற விதம் வந்து கரெக்டாக இருக்கும், ஒரு ரிசர்வ்டு பீப்புள் கிட்டேருந்து வந்து வளர்ந்தனா அது வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்றது வந்து கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ். எக்கனாமி வைஸும் எஜுகேஷன் வைஸும் ஒரு ஆள் வளர்ந்து வந்து நின்றுட்டானா இவங்களால கேஸ்ட் டாமினேட் பண்ணி பேசவே முடியாது சார்.